அன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த பாட்டு. அந்த பாட்டுல ரொம்ப சர்வசாதாரணமாக காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம். காசி நகர்ப்புலவர் பேசுகிற உரையை காஞ்சியில் ஒருவர் கேட்க வேண்டும், அதற்கு கருவி. இன்றைக்கு அது பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு இந்த வரியை கேட்டா இது ரொம்ப சாதாரணமான விஷயம்தானே என்று தோன்றும். ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருந்த காலத்தில், உலகப்போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் இது சாத்தியமா என்றால் அதை சாத்தியமாக்க வேண்டும் என்று நினைத்தவர். ஆனா அந்த பாட்டினுடைய சூட்சுமம் அந்த இடத்துல இல்லை. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்னு சொன்ன அந்த விஷயத்துல மாத்திரம் சூட்சுமம் இல்லை. அவர் எப்படிப்பட்ட நாட்டை, எப்படிப்பட்ட இளைஞர்களை, எப்படிப்பட்ட சமுதாயத்தை விரும்பினாருங்கிறது அதே பாட்டுல வேற ஒரு இடத்துல வரும். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். சந்திர மண்டலத்தை பார்ப்போம், சந்திர மண்டலத்துக்கு போவோங்கிறது ஒரு பக்கம். ஆனா சந்தி தெரு பெருக்குவத சாத்திரம்னு சொல்ற தைரியம் எத்தனை பேருக்கு வரும்? வெல் லெட்டர்ட், வெல் வேர்ஸ்ட் என்று இருக்கக்கூடியவர்கள்ட்ட கூட தெருவை கூட்டி பெருக்க வேண்டும் அப்படின்னா அதுல என்ன பெரிய, அதுல என்ன எஸ்ஓபியா போட முடியும் என்று கேட்பார்கள். ஆனால் அதை சாத்திரம், அதை சாத்திரம்னு சொன்னதுனால அது ரிடண்டன்ட் இல்லை, அவர் தெரிஞ்சுதான் சொன்னார். எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் மனம் பொருந்தி செய்யும் போது அது சாத்திரமாகும். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் ஒன்னா பார்க்கக்கூடிய ஒரு மனம், மேலே பறக்கிற அதே நேரத்தில் கிரவுண்டட் டு the earth என்கிற அந்த தன்மை, அதுதான் பாரதி.
வானத்தில் பறக்கலாம் ஒரு பக்கத்தில், விட்டு விடுதலையாகி நிற்பேன் அந்த சின்ன சிட்டுக்குருவியைப் போலேன்னு பறந்தவர் தான். ஆனால் அதே சமயத்தில் நடைமுறை வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், அந்த நடைமுறை வாழ்க்கையில் எதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதையும் தெளிவாக சிந்தித்தவர். ஏராளமான விஷயங்களை அவர் தொட்டு காட்டுகிறார். இந்த தேசத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும். அவரை பொறுத்த வரைக்கும் தேசங்கிறதும் தெய்வங்கிறதும் வேறு வேறு இல்லை. இந்த தேசம்தான் அவருக்கு தெய்வம். ஒரு பாட்டு, ரொம்ப அழகான பாட்டு, பாரத தேவியை பற்றி பாடுகிறார். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தனள் என்று உணர முடியாதவள் எங்கள் தாய். பாரத தேவிக்கு என்ன வயசுன்னு கேட்டா தெரியாது, ரொம்ப வருஷமாச்சு. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்கள், கிட்டத்தட்ட தீர்க்கதரிசிகள் அப்படிங்கிற கேட்டகரி. ஏன்னா முன்னால நடந்ததும் தெரியும், பின்னால நடந்ததும் தெரியும். முற்றும் உணர்ந்தவர்கள், முக்காலமும் உணர்ந்த முனிவர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோமே. They know the past, they know the present, and they also know the future. அதுதான் முக்காலமும் உணர்ந்த முனிவர்கள். முக்காலமும் உணர்ந்த அந்த முனிவர்கள் அத்தகையவர்கள். அதுதான் சூழ்கலை வாணர்கள். தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு. 15 மில்லியன் வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்தது, 20 மில்லியன் வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்தது, எப்போ இந்த பூமி உருண்டை தோன்றியது, எப்போ ஒரு சின்ன காஸ்மிக் எக்கிலேருந்து யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னெல்லாம் ஆஸ்ட்ரோனாமிக்கல், ஆஸ்ட்ரோலாஜிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிந்தவர்கள். அவ்வளவு தெரிந்தவர்களுக்கு கூட எங்க அம்மாவோட வயசு என்னன்னு தெரியாது. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தனள் என்று உணர முடியாதவள் எங்கள் தாய். இப்படி சொல்லிட்டாரா இல்லையா? பாரத தேவி மேல அவருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு, அதனால பாடினார். அதே பாட்டுல கடைசி ஸ்டான்ஸா, இந்த பாரத தேவி யாரு, இந்த பாரத தேவியை யாருன்னு டிஃபைன் பண்ணலாம். ஜியோகிராஃபிக்கல் பவுண்டரிஸ் அப்படின்னு மட்டும் இல்லை, ஒரு ஜியோகிராஃபிக்கல் என்டிட்டி, இது ஜம்பு துவீபம், இது நாவலந்தீவு அப்படின்னு அந்த ஜியோகிராஃபிக்கல் என்டிட்டியா மட்டும் பார்க்காம அந்த பாட்டிலேயே சொல்றார், எங்க அம்மா பாரத தேவி, எங்க அம்மா, இந்த அம்மாவோட அப்பா யார் தெரியுமான்னார். வேடிக்கை பாருங்கள், இவ என்னைக்கு பிறந்தான்னு தெரியாது, ஆனா இவளோட அப்பா யாருன்னு எங்களுக்கு தெரியும், இவள் யாருடைய மகள் என்று தெரியும், இவள் யாருடைய மகள்தான்? வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகளாம் எங்கள் தாய். வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகள். யாரு பெற்ற மகள்? அந்த வெள்ளை வெளேர்னு ஒரு பனி மலை இருக்கே, அந்த வெள்ளை பனி மலையின் மகள். இப்ப எங்க கொண்டு வந்து பாரத தேவியை நிறுத்துகிறார்னு புரிகிறதா? ஹிமவான் மகள் யாரு? பர்வதராஜனுடைய மகள் தானே பார்வதி. எங்க கொண்டு வந்து சேர்க்கிறார்? வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகளாம் எங்கள் தாய். அப்போ என் தெய்வமும் தேசமும் வேற வேற இல்லை, பராசக்தி பராசக்தின்னு வாய்க்கு வாய் சொல்லுவாரே, அந்த பராசக்தி தான் இந்த பாரத தேவி. இதோட நிறுத்தல, இதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னார். அங்கதான் அவருடைய விஷனரி திங்கிங் வருகிறது. இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் ஒரே ஒரு வரியில சொல்லிட்டார். வெண்மை வளர் ஹிமயாச்சலன் பெற்ற விரன் மகளாம் எங்கள் தாய், அவன் திண்மை மாறினும் இவள் திறம் மாறாள் நித்தம் சீருருவாள் எங்கள் தாய். இந்த ஹிமயமலைன்னு ஒன்று இருக்கே, அது காணாம போனா கூட போகட்டும், அவன் திண்மை மாறினும், இன்னைக்கு மலையா இருக்கு, மலையே இல்லாம போனா கூட போகட்டும். எல்லாருக்கும் தெரியும், ஹிமாலயாஸ் தான் the youngest mountain ranges of the world. மற்ற மலைகளெல்லாம் அதை விட வயது முதிர்ந்தவை. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்லுவார்கள், ஜியோலாஜிக்கல் ரீசன்ஸ். இந்த இந்தியன் பிளேட்டு போய் யுரேஷியன் பிளேட்டில் மோதும் போது அது ரெண்டும் சேர்ந்து இமயமலையாக உயர்ந்தது. இன்னமும் கூட இமயமலை 2 centimeters a year என்கிற ரேட்டில் உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த இமயமலையே காணாமல் போனால் மலை காணாமல் போகுமான்னு கேட்கலாம்.
ஒரு காலத்தில் உயரமாக இருந்ததாக கருதப்படுகிற விந்திய மலை காணாமல் போயிற்று. அதுக்கு வேற கதைகள் சொல்கிறோங்கிறது, புராண கதைகள் சொல்கிறோம், அகஸ்தியர் வந்தார், அதெல்லாம் வந்து some way the information has to be passed on, transmitted, அவ்வளவுதான். The scientific fact is there was a Vindhya range which slowly came down in size. Tiruvannamalai மிக உயரமான மலையாக ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் குறைந்து விட்டது. திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் திருவக்கரைன்னு ஒரு ஊர் உண்டு, சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த திருவக்கரையில் நிறைய ஃபாசில்ஸ் கிடைக்கும், இப்போவும் கிடைக்கிறது, நிறைய ஃபாசில்ஸ் கிடைக்கிறது. அப்படின்னா என்ன? அங்கே ஏதோ மலைப்பகுதி இருந்து அந்த மலைப்பகுதி அப்படியே கீழே அமுங்கி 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 உள்ளே போய் அந்த டெம்பரேச்சரில் ஃபாசில்ஸ் அப்படின்னு ஜெனரேட்டட். இதெல்லாம் geological changes which can happen. ஆனால் என்ன சொல்கிறார்? அந்த மலையே காணாம போனாலும் சரி, எங்கள் பாரத தேவி இருப்பாள், எங்கள் பாரத தேவியின் திறம் இருக்கும். அவன் திண்மை மாறினும் இவள் திறம் மாறாள், நித்தம் சீருருவாள். அதுதான் அவருடைய தீர்க்க தரிசன திங்கிங். இந்த நாடு மேலும் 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 உயர வேண்டும், இந்த நாட்டில் இருப்பவர்கள் மேலும் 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 தங்களுடைய திறமைகளில் வளர வேண்டும்ங்கிறது தான் அவருடைய அடிப்படை திங்கிங். ஒரு முறை கடையத்திலேருந்து அவர்கள் சென்னைக்கு ரயிலில் வருகிறார்கள். குடும்பமே வருகிறது. பாரதியார், அவருடைய மனைவி, 2 மகள்கள். அந்த காலத்து ரயில் பயணம். சின்ன வயசில் யாராவது இங்கே இருக்கக்கூடியவர்கள் யாராவது விளையாடி இருக்கலாம். இந்த குழந்தைகள் வந்து சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு ரயில் ஓட்டுற மாதிரி, அந்த என்ஜின் வந்து சத்தம் போட்டுட்டே போகிற மாதிரி, அது கூன்னு ஏதோ அந்த கறி புகை. முன்னெல்லாம் ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தால் 2 நாளைக்கு கண்ணில் கறி புகை அப்படியே உறுத்தி கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்த காலம். அந்த ரயிலில் புறப்பட்டு வருகிறார்கள். புறப்பட்டு வரும்போது டிக்கெட் கிடைக்கல, கூட்டமான கூட்டம். அதனால் அப்பெல்லாம் தேர்ட் கிளாஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவார்கள், நினைவு இருக்கா? அந்த 3ஆம் வகுப்பு டிக்கெட் தான் கிடைச்சிது. அப்படியே டிக்கெட் கிடச்சி ஏறினாலும் உள்ளுக்குள்ளே உட்காரத்துக்கு கூட இடமில்லை, உட்காரத்துக்கு கூட இடமில்லை, நின்று கொண்டே வருகிறார்கள். அப்படி வரும்போது பாரதியார் புலம்புறார். பாரதியாராவது புலம்புவதாவது அப்படின்னா எந்த காரணத்திற்காக என்ன நினைச்சு புலம்பினார்? ஒரு பக்கத்தில் எல்லாரும் முட்டி மோதுகிறார்கள், பக்கத்தில் வரக்கூடியவர்கள்லாம் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம், ஒருத்தர் இன்னொருத்தரை தள்ளி விடுறார் அந்த கூட்டத்தில். அப்போ சொல்கிறார், இது ஏதடா இது நாடு, இப்படி ஒருத்தரை ஒருத்தர் அடித்து கொண்டும் பிடித்து கொண்டும் ஏழைகள் நிம்மதியாக பயணம் செய்ய வேண்டும்னா அதுக்கு கூட வசதி இல்லையா? இந்த நாடு எப்படி வளர வேண்டும்? என்னுடைய நாட்டில் யாருமே பயணம் செய்வதற்கு இந்த மாதிரி தடுமாற்றம் இல்லாமல் நிம்மதியாக பயணம் செய்கிற அளவிற்கு என் நாடு வளர வேண்டும். ரயில் பயணம் முழுக்க புலம்பி இதே மாதிரி இப்படி புலம்பினதை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் அந்த சீட்ல உட்கார்ந்திருந்தார்கள், மற்றவர்கள்லாம் இடம் இல்லாம நின்னார்கள். அப்படி உட்கார்ந்திருந்தவர்கள் சில பேர், ஐயா நீங்க வந்து இங்க உட்கார்ந்து கொள்ளுங்கள், இவ்வளவு தூரத்துக்கு நாட்டை பத்தி நினைக்கிறீர்களேன்னு மரியாதையோட கூப்பிடுற அளவுக்கு அவருடைய அந்த புலம்பல் இருந்திருக்கிறது. அது புலம்பல் இல்லை, அந்த ஆதங்கம். என்னுடைய நாடு பெருசாக வர வேண்டும், இந்த மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, இப்படியெல்லாம் ஏழைகள் தவிக்கக்கூடாதுங்கிற எண்ணம். இதே பயணத்துல இன்னொன்னு நடந்தது. கொஞ்ச தூரம் போய் வேற ஒரு ஸ்டேஷன்ல ட்ரெயின் நின்று இருக்கு. அப்ப கொஞ்சம் செல்வந்தரா இருக்கிறவர் இல்லைன்னா கொஞ்சம் ஆள் பலம் இருக்கிற ஒருத்தர் ஏறி இருக்கார். அவரோட கூட ஒரு 4-5 பேர். பாரதியார் கொஞ்சம் ஓரமா, அவர்கள் இடம் கொடுத்துட்டார்கள், கொஞ்சம் ஓரமா உட்கார்ந்துட்டு இருந்திருக்கார். இவர் கொஞ்சம் இருமி கொண்டிருந்ததை பார்த்து அவர்கள்லாம் கொஞ்சம் இன்னமும் இடம் கொடுத்து, ஐயா கொஞ்சம் காலை நீட்டி உட்கார்ந்து கொள்ளுங்கள், காலை நீட்டி படுத்துக் கொள்ளுங்கள். அப்பவும் செல்லம்மாவும் குழந்தைகளும் நிற்கிறார்கள். அவர் மாத்திரம் கொஞ்சம் படுத்துக்கிறதுக்கு இடம் கொடுத்தார்கள். அந்த செல்வந்தர் ஏறினாரா இல்லையா, அவருக்கு இவர் படுத்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னா கோபம் வருது. இங்கே உட்காரத்துக்கே இடம் இல்லை, என்ன யார் நீர் படுத்திருக்கிறீர், எழுந்திருங்கள் அப்படின்னு போட்டு அவரை பட்டு பட்டு பட்டுன்னு தட்டி எழுப்பியிருக்கார். பாரதியாருக்கு கோபம் வந்துருது. பாரதியார்கிட்ட இருந்த ஒரு பெரிய விஷயம், அவருடைய குறை என்று அவருடைய குடும்பத்தார் நினைத்தது அவருடைய அசாத்திய கோபம். அசாத்தியமான கோபம் வரும் அவருக்கு. அந்த கோபத்தில் அப்படி எழுந்து யார் தன்னை தட்டினாரோ யாருன்னு கூட பார்க்கல. அவர் முகத்துல பின்னால் எழுதுவார் தெரியுமா, மோதி மிதித்து விடு பாப்பா, முகத்தில் காரி உமிழ்ந்து விடு பாப்பான்னு அவரோட முகத்துல உமிழ்ந்து விட்டார்.
பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
நீங்க நினைத்து பாருங்கள், ரயில்ல இந்த மாதிரி நடந்தா எவ்வளவு பெரிய ரசாபாசம் வரும். அந்த செல்வந்தர் அப்படியே கோபத்துல துடிக்க, இந்த ரயில்ல இருந்த அத்தனை கூட்டமும் சேர்ந்து கொண்டு, இல்லை நம்ம தேசத்தை பத்தி இவ்வளவு நினைக்கிற இவர்கிட்ட நீங்க சண்டைக்கு வந்தா தப்புன்னு அவரை இறக்கி விட்டுட்டார்களே தவிர பாரதியாரை காப்பாற்றினார்கள். அவருடைய திங்கிங் அன்றைக்கு கூட பயணம் செய்த அவர்களுக்கு புரிந்தது, நமக்கும் புரிய வேண்டும். இந்த நாடு வளமாக இருக்க வேண்டும். அதனால தான் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர்.